ArutperumJodhi ArutperumJodhi தனிப்பெரும் கருணை ArutperumJodhi. Thiruarutpa ஆறாம் திருமுறை பிள்ளைப் பெரு விண்ணப்பம். எழுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். பகுதி மூன்று, பாடல் நாற்பத்து ஒன்று முதல் அறுபது வரை. புன்புலால் உடம்பின் அசுத்தமும் இதனில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்பும் என்பொலா மணியே எண்ணி நான் எண்ணி ஏங்கிய ஏக்கம் நீ அறிவாய். வன்புலால் உண்ணும் மனிதரைக் கண்டு மயங்கி உள் நடுங்கி ஆற்றாமல் என்பு எலாம் கருக இளைத்தனன் அந்த இளைப்பையும் ஐயனீ அறிவாய். இந்து அவிர் சடை எம் இறைவனே என்னோடு இயல் கலைத் தருக்கம் செய்திடவே வந்தவர் தம்மைக் கண்டபோது எல்லாம் மனம் மிக நடுங்கினேன் அறிவாய். சந்தியுற்று ஒருகால் படித்த சாத்திரத்தை தமியனேன் மீளவும் கண்டே நொந்ததும் உலகப் படிப்பில் என் உள்ளம் நொந்ததும் ஐயனீ அறிவாய். முனித்த வெவ்வினையோ நின் அருள் செயலோ தெரிந்திலேன் மோகம் மேல் இன்றி தனித்தனி ஒருசார் மடந்தையர் தமக்குள் ஒருத்தியைக் கைதொடச் சார்ந்தேன். குனித்த மற்று அவரைத் தொட்டனன் அன்றி கலப்பு இலேன் மற்று இது குறித்தே பணித்தனன் நினைத்ததோறும் உள் உடைந்தேன் பகர்வது என் எந்தை நீ அறிவாய். பதியனே பொதுவில் பரம நாடகம் செய் பண்பனே நண்பனே உலகில் ஒதியனேன் பிறர்பால் உரத்த வார்த்தைகளால் ஒரு சில வாதங்கள் புரிந்தே மதி இலாமையினால் அகங்கரித்து அதன்பின் வள்ளல் உன் அருளினால் அறிந்தே விதியை நான் நொந்து நடுங்கியது எல்லாம் மெய்யனே நீ அறிந்ததுவே. அருளினை அளிக்கும் அப்பனே உலகில் அன்பு உளார் வலிந்து எனக்கு ஈந்த பொருளினை வாங்கிப் போனபோது எல்லாம் புழுங்கிய புழுக்கம் நீ அறிவாய். மருளும் அப்பொருளை சாலகத்து எறிந்து மனம் மிக இளைத்ததும் பொருளால் இருள் உறும் என நான் உளம் நடுங்கியதும் எந்தை நின் திருவுளம் அறியும்.
பொருளிலே உலகம் இருப்பது ஆதலினால் புரிந்து நாம் ஒருவர்பால் பலகால் மருவினால் பொருளின் இச்சையால் பலகால் மருவுகின்றான் எனக் கருதி வெருவுவர் என நான் அஞ்சி எவ்விடத்தும் மேவிலேன் எந்தை நீ அறிவாய். ஒருவும் அப்பொருளை நினைத்தபோதெல்லாம் உவட்டினேன் இதுவும் நீ அறிவாய். தகைத்த பேர் உலகில் ஐயனே அடியேன் தடித்த உள்ளத்தொடு களித்தே நகைத்தபோது எல்லாம் நடுங்கினேன் இங்கே நல்ல வாகனங்களில் ஏறி உகைத்தபோது எல்லாம் நடுங்கினேன் விரைந்தே ஓட்டிய போது எலாம் பயந்தேன் பகைத்தபோது அயலார் பகைகளுக்கு அஞ்சி பதுங்கினேன் ஒதுங்கினேன் எந்தாய். சகப்புற வாழ்வை பார்த்திடில் கேட்கில் சஞ்சலம் உறும் என பயந்தே நகர்ப்புறத்து இருக்கும் தோட்டங்கள் தோறும் நன்னியும் பிற இடத்து அலைந்தும் பகல் பொழுது எல்லாம் நாள்தோறும் கழித்தேன் பகல் அன்றி இரவும் அப்படியே மிகப்பல இடத்தும் திரிந்தனன் அடியேன் விளம்பல் என் நீ அறிந்ததுவே. உருவுள மடவார் தங்களை நான் கண்ணுற்ற போது உளம் நடுக்குற்றேன் ஒரு உளத்தவரே வலிந்திட வேறு ஓர் உவலகத்து ஒளித்து அயலிருந்தேன். கருவுளச் சண்டை கூக்குரல் கேட்ட காலத்தில் நான் உற்ற கலக்கம் திருவுளம் அறியும் உரத்த சொல் எனது செவிபுகில் கனல் புகுவதுவே. பன்னிகாரங்கள் பொசித்த அப்போதும் பராக்கிலே செலுத்திய போதும் எண்ணிய மடவார் தங்களை விழைந்தே இசைந்து அனுபவித்த அப்போதும் நன்னிய தைலம் முழுக்குற்ற போதும் நவின்ற சங்கீதமும் நடமும் கண்ணுறக் கண்டு கேட்ட அப்போதும் கலங்கிய கலக்கம் நீ அறிவாய். நயந்த பொன் சரிகை துகில் எனக்கு எனது நண்பினர் உடுத்திய போது பயந்த அப்பயத்தை அறிந்தவர் எல்லாம் பயந்தனர். வெயிலில் கவிகை வியந்து மேல் பிடித்த போது எலாம் உள்ளம் வெருவினேன் கைத்துகில் வீசி அயம்தரு தெருவில் நடப்பதற்கு அஞ்சி அரைக்கு மேல் வீக்கினன் எந்தாய்.
கையுற வீசி நடப்பதை நாணிக் கைகளைக் கட்டியே நடந்தேன். மெய்யுறக் காட்ட வெருவி வெண்துகிலால் மெய்யெலாம் ஐயகோ மறைத்தேன். வையம் மேல் பிறர்தம் கோலமும் நடையும் வண்ணமும் அண்ணலே சிறிதும் பைய நான் ஊன்றிப் பார்த்ததே இல்லை பார்ப்பனேல் பயம்மிகப் படைப்பேன். வைகிய நகரில் எழில் உடை மடவார் வலிந்து எனைக் கைப்பிடித்து இழுத்தும் சைகை வேறு உரைத்தும் சரச வார்த்தைகளால் தனித்து எனைப் பலவிசை அறிந்தும் பொய் கரைந்து ஆணை புகன்றும் மேல் விழுந்தும் பொருள் முதலிய கொடுத்து இசைத்தும் கைகலப்பு அறியேன் நடுங்கினேன் அவரைக் கடிந்ததும் இல்லை நீ அறிவாய். எளியரை வலியார் அடித்தபோது ஐயோ என் மனம் கலங்கிய கலக்கம் தெளியநான் உரைக்க வல்லவன் அல்லேன் திருவுளம் அறியுமே எந்தாய். களியரைக் கண்டு பயந்த என் பயம்தான் கடலினும் பெரியது கண்டாய். அளியர்பால் கொடியர் செய்த வெம் கொடுமை அறிந்த என் நடுக்கம் ஆர் அறிவார். இரவிலே பிறர்தம் இடத்திலே இருந்த இருப்பு எலாம் கள்ளர்கள் கூடிக் கரவிலே கவர்ந்தார் கொள்ளை என்று எனது காதிலே விழுந்த போது எல்லாம் விரவிலே நெருப்பை மெய்யிலே மூட்டி வெதுப்பல் போல் வெதும்பினேன் எந்தாய். உறவிலே ஒருவர் திடுக்கென வரக்கண்டு உளம் நடுக்குற்றனன் பலகால். உரத்து ஒருவருக்கு அங்கு ஒருவர் பேசிய போது உள்ளகம் நடுங்கினேன் பலகால் கரத்தினால் உரத்துக் கதவு தட்டிய போது ஐயவோ கலங்கினேன். கருத்தில் புறத்திலே அம்மா அப்பனே ஐயோ எனப் பிறர் புகன்ற சொல் புகுந்தே தரத்தில் என் உளத்தைக் கலக்கிய கலக்கம் தந்தை நீ அறிந்தது தானே. மண்ணில் நீள் நடையில் வந்த வெம்துயரை மதித்து உளம் வருந்திய பிறர்தம் கண்ணில் நீர்விடக் கண்டு ஐயவோ நானும் கண்ணில் நீர்விட்டு உளம் கவன்றேன். நண்ணி நின்று ஒருவர் அசப்பிலே என்னை அழைத்தபோது அடியனேன் என்னாது எண்ணி யாது உற்றதோ எனக் கலங்கி ஏன் எனல் மறந்தனன் எந்தாய்.
தேட்டிலே மிகுந்த சென்னையில் இருந்தால் சிலுகுறும் என்று உளம் பயந்தே நாட்டிலே சிறிய ஊர்ப்புறங்களிலே நண்ணினேன். ஊர்ப்புறம் அடுத்த காட்டிலே பருக்கைக் கல்லிலே புன்செய்க் களத்திலே திரிந்து உற்ற இளைப்பை ஏட்டிலே எழுத முடியுமோ இவைகள் எந்தை நீ அறிந்தது தானே. என்புடை வந்தார் தம்முகம் நோக்கி என்கொலோ என்கொலோ இவர்தாம் துன்புடையவரோ இன்புடையவரோ சொல்லுவது என்னையோ என்றே வன்புடை மனது கலங்கி அங்கு அவரை வா எனல் மறந்தனன் எந்தாய். அன்புடையவரைக் கண்டபோது எல்லாம் என்கொலோ என்று அயர்ந்தேனே. கானுறு பசுக்கள் கன்றுகள் ஆதி கதறிய போதெலாம் பயந்தேன். ஏனுறு மாடுமுதல் பல மிருகம் இளைத்தவை கண்டு உளம் இளைத்தேன். கோனுறு கோழிமுதல் பல பறவை கூவுதல் கேட்டு உளம் குழைந்தேன். வீணுறு கொடியர் கையிலே வாளை விதிர்த்தல் கண்டு என் என வெருண்டேன்.